NEWSWAY நண்பர்களுக்கு வணக்கம். அழிந்து வரும் அரிய உயிரினமான இந்திய மலை அணில் என்று அழைக்கப்படும் மலபார் மலை அணில் பற்றி விரிவாக காண்போம். இந்திய மலை அணில் அல்லது மலபார் மலை அணில் என்பது மரத்தின் மீது வாழும் மிகப்பெரிய அணில் வகையாகும். இவை பகலில் உணவருந்தும் பழக்கமும், தாவர உண்ணியாகவும், கிளைகளில் மீது வாழும் வகையாகவும் தெற்காசியாவில் உள்ளது. இது மகாராட்டிர மாநிலத்தின் மாநில விலங்காகவும் உள்ளது. அணில்கள் பல்வேறு வகையான உயிர் வாழிடங்களில் காணப்படுகின்றன. இது கடல் மட்டத்திலிருந்து குறைந்தது 1100 மீட்டர் உயரத்தில் இருக்கும். உலகிலேயே மிக கரடுமுரடான நிலத்திலுள்ள மரங்களின் உயரங்களில் காணப்படும். இந்த அணில்கள் இந்தியில் விஷால் கிலஹரி என்றும், தமிழில் மலையணில் என்றும், கன்னடத்தில் கெண்டலிலு என்றும், மலையாளத்தில் மலையன்னா என் என்றும், மகாராஷ்டிராவில் ஷேக்ரு என்றும் உள்ளூர் பெயர்களால் அழைக்கப்படுகின்றன. 3 கிலோவுக்கும் குறைவான எடை கொண்ட இவை மரங்களுக்கு இடையே 6 மீட்டர் வரை எளிதில் தாவிச் செல்லும். கருமையான புதர் நிறைந்த நீண்ட வால் அவர்களின் சுறுசுறுப்பான உடலை சமநிலைப்படுத்த உதவுகிறது. அவை தனித்தனியாகவோ அல்லது ஜோடியாகவோ காணப்படுகின்றன. கர்ப்ப காலம் அரிதாக ஒரு மாதம் நீடிக்கும், மேலும் 2 முதல் 3 குழந்தைகள் பிறக்கின்றன. சில மாதங்களில் இந்த இளம் அணில்கள் மரங்களை ஆராயத் தொடங்குகின்றன. விரைவில் அவை சுதந்திரமாக வாழ்கின்றன. இந்திய ராட்சத அணில்களில் ஆணும் பெண்ணும் ஒன்றுக்கொன்று அளவு மாறுபடும். ஆண்களின் தலையில் இருந்து வால் வரை சுமார் 75 சென்டிமீட்டர் நீளம். அதே சமயம் பெண்கள் தலை முதல் வால் வரை 78 சென்டிமீட்டர் நீளம் பொதுவாக காணப்படும். சிறுத்தைகள் மற்றும் வேட்டையாடும் பறவைகளிடமிருந்து வேட்டையாடுவதை தவிர்ப்பதற்காக இலைகள் மற்றும் கிளைகளால் தங்கள் கூடுகளை உருவாக்குகிறது. அணில் பற்றி மேலும் வனத்துறை அதிகாரி திரு சதீஷ் அவர்கள் கூறுவதை காண்போம்.
அனைவருக்கும் வணக்கம். இன்று உங்களிடத்திலே நான் பேசக்கூடிய வன உயிரினம் மலபார் ஜெயின் ஸ்குரில் என்று சொல்லக்கூடிய இந்த மலபார் மலை அணில்களை பற்றி தான். இதற்கு இன்னொரு பேர் உண்டு, இந்திய மலை அணில்கள் என்று கூட சொல்வார்கள். உலகம் முழுவதுமாக நாம் பார்த்தீங்கன்னா அணில்களிலே ஒரு 280க்கு மேற்பட்ட வகைகள் இருக்கின்றது. இந்தியாவிலே 40 வகைக்கும் மேற்பட்ட அணில்கள் இருப்பதை நாம் பார்க்கின்றோம். நம் தமிழகத்திலே ஒரு 3 வகையான அணில்களை அதிகமாக பார்க்கலாம். நாம் பொதுவாக எல்லா இடங்களிலுமே பார்க்கக்கூடிய அணில்கள் இந்திய பனை அணில்கள் என்று சொல்வார்கள், இந்தியன் பாம் ஸ்குரில் என்று சொல்வார்கள். அதை தாண்டி இன்னொரு வகையான அணில் சாம்பல் நிற அணில் என்று சொல்வார்கள். சாம்பல் நிற அணில்கள் பொதுவாக நம்முடைய ஸ்ரீவில்லிபுத்தூர் பகுதியிலே அதிகமாக இருக்கின்றது. அதுக்காக வனத்துறை மூலமாக சரணாலயங்கள் அமைக்கப்பட்டு பாதுகாக்கப்பட்டு வருகிறது. மூன்றாவது வகையான அணில்கள் தான் இந்த மலபார் ஜெயின் ஸ்குரில் என்று சொல்லக்கூடிய இந்த மலபார் மலை அணில்கள். இந்த அணில்கள் அணில்களுடைய வகைகளிலே பெரிய உருவ அமைப்பை கொண்டுள்ள ஒரு வகையாகும். இதனுடைய நீளம் ஏறக்குறைய ஒரு அடிக்கு மேலாக இந்த அணில்கள் இந்த நீளம் கொண்டவை. இதனுடைய உருவ அமைப்பும் பெரியது. செம்மை நிறத்தில் இருப்பதை நாம் பார்க்க முடியும். நாம் அதிகமாக காட்டுக்கு உள்ளே போகின்ற போதும் சில சில சுற்றுலா பகுதியிலுமே இது போன்ற அணில்களை உங்களால் பார்த்திருக்க முடியும். இந்த அணில்கள் மேற்கு தொடர்ச்சி மலைகளே அதிகமாக இருக்கின்றது, கிழக்கு தொடர்ச்சி மலைகளில் இருக்கின்றது. அது மட்டுமல்லாமல் மத்திய பிரதேசத்திலே சாத்புரா என்று சொல்லக்கூடிய அந்த பகுதிகளில் மட்டும்தான் இந்த அணில்கள் இருப்பதை நம்மால் பார்க்க முடியும். பொதுவாக ஒரு மரத்திலிருந்து இன்னொரு மரத்துக்கு கூடு விட்டு கூடுவது பாய்வது போல அந்த கிளைகளை விட்டு கிளைகளை தாவி வாழக்கூடிய ஒரு உயிரினம் நம்ம இந்த சாம்பல் நிற இந்த மலபார் ஜெயின் ஸ்குரில் வகையான அணில்கள். இந்த அணில்களை பார்த்தோமேயானால் அதனுடைய உணவு பொதுவாக பழங்கள், சிறிய சிறிய விதைகள், அது மட்டும் இல்லாமல் அந்த பறவைகளினுடைய சிறிய முட்டைகளை சாப்பிடக்கூடியது, பூச்சிகளை சாப்பிடக்கூடிய ஒரு பழக்கத்தை கொண்டது. காலை வேளையிலும் மாலை வேளையிலும் மிகவும் சுறுசுறுப்பாக இருக்கும். மதிய நேரத்திலே சற்று ஓய்வெடுத்துக் கொள்ளும். இந்த அணில்கள் இதற்கு எதிரிகளாக இருக்கக்கூடிய ஒரு உயிரினம் என்று பார்த்தால் சிறுத்தைகள். சிறுத்தைகளும் ஆந்தைகளும் இந்த அணில்களை பார்த்தால் விடாது. ஸோ ஆந்தைகளை பார்த்தாலும் சிறுத்தைகளை பார்த்தாலும் இந்த அணில்கள் மிகவும் அச்சப்படும். இவை இரண்டும் தான் இந்த அணில்களுக்கு அதிகமான எதிரிகளாக இருக்கின்றது. இந்த வகையான அணில்களை நாம் ஏன் பாதுகாக்க வேண்டும் என்று பார்த்தால், பொதுவாக இது போன்ற அணில்கள் அந்த மரத்தில் இருக்கக்கூடிய பழங்களை தின்றுவிட்டு அதனுடைய விதைகளை கீழே போடுகின்ற காரணத்தினால் அந்த விதைகளானது பெரிய மரங்களாக உருவாக ஒரு காரணமாக இருக்கின்றது. மேலும் ஒரு இடத்திலிருந்து இன்னொரு இடத்திற்கு அந்த விதை பரவுவதற்கு இந்த அணில்கள் மிக முக்கியமான காரணமாக இருக்கின்றன. இது போன்ற அணில்களை நாம் பாதுகாப்பது நம்முடைய மிக முக்கியமான கடமை. நம்முடைய காட்டினுடைய வளமும் அதோட நாட்டினுடைய வளமும் பெறுவதற்கு இந்த சிறிய அணில்கள் ஒரு மிகப்பெரிய தன்னுடைய பங்கை கொடுக்கின்றது என்பது எந்த விதமான மாற்றமும் இல்லை.
காடுகளின் வளர்ச்சிக்கு அணிலின் பங்கு மகத்தானது. அதை பாதுகாப்பது நமது கடமை.